பார்க்குறேன், அவ்வளோதான். I am just, come on. My profession, என்னுடைய நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பணி, ஆசிரியர் அப்படிங்கிற பணி துணி இல்லை அம்மா, தோல் அது. அப்போ ரிட்டையர் ஆனாலும் எங்கே போனாலும் people look at me only as a teacher. A teacher has to be a high voltage person. High voltage பர்சனாக இருக்கணும். அதனால தான் நான் முடிக்கும் போது சொன்னேன், the defense of a country is decided by you. The destiny of a country is decided by you. உனக்கு ஒரு சின்ன ஒரு சொல்றேன் கண்ணா, ஒரு it's a Second World War movie, Omar Mukhtar அப்படின்னு ஒரு படம். தேடி போய் நீ பார்க்கணும். ஆண்டனி குவின் நடித்த படம் அது. அந்த Omar Mukhtar, it's about the Second World War, and Mussolini has already conquered lots of places excepting a small village. And அந்த வில்லேஜை கான்கர் பண்ண முடியல. ஒவ்வொரு தடவையும் அதற்கு அவர் என்ன கொண்டு வந்தாலும் அவர் எதிர்த்து முறியடிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவர் உடனே முசோலினி தன்னுடைய ஸ்பை ஸ்குவாடை கூப்பிடுறாரு, ஒற்றர்களை கூப்பிடுறாரு. யார் அங்க இருக்காங்க, அது எத்தனை பேர் அங்க இருக்காங்க, ரொம்ப பெரிய ஆட்களா? இல்ல, சின்ன கிராமம் தான். எத்தனை பேர் இருப்பாங்க நம்ம படையெல்லாம் அடிக்கிற அளவு? இல்ல இல்ல, அப்படியும் இல்ல. தலைவன் என்ன பெரிய வீரனா, பெரிய இளைஞனா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த தலைவன் பேர் என்ன? அவர் பேர் என்னமோ உமர் முக்தரா. இதெல்லாம் ரொம்ப கேஷுவலா அலட்சியமா அந்த ஒற்றர் கூட்ட தலைவனும் முசோலினியும் மாற்றி மாற்றி பேசி கொண்டிருக்கும் போது at one point Mussolini will ask a question, what is he அப்படின்னு கேட்பாரு. என்ன வயசு இருக்கும்? ஒரு 60-65 வயசு இருக்கும் அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் கேட்கிற அந்த கேள்வி, what is he, யார் அந்த ஆளு அப்படின்ன போது அந்த ஒற்றர் கூட்ட தலைவன் சொல்வான், he is a teacher. உடனே Mussolini will say, then he is a dangerous man அப்படின்னு சொல்வார். ஐயோ ஆசிரியரா ரொம்ப அபாயகரமானவராச்சே அப்படின்னு. எதற்காக தெரியுமா? யார் சோர்ந்து உட்கார்ந்தாலும், யார் துவண்டு போனாலும், யார் கை கொடுக்காவிட்டாலும், யார் வழி தெரியாமல் திணறி நின்றாலும் ஒரு சமுதாயத்தை முன்னடத்தி செல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஒரு ஆசிரியருக்கு இருக்கிறது. A teacher is the reservoir of optimism. பெரிய விஷயம். உலகத்தின் பெரும் தலைவர்களாக நீ நினைத்த எல்லோரும் 10 பேருடன் சாக்ரட்டிஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லோரும் ஒரு 10 பேர்கிட்ட விழக்கூடாது, நம்ம எழுந்திருக்கணும், நம்ம அதற்காகத்தானே இருக்கணும், திருப்பி திருப்பி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆசிரியருடைய மிக முக்கியமான கடமை. அப்படி சொல்றது நீங்க மோட்டிவேஷன்னு சொல்றீங்க, நான் என் கடமைன்னு சொல்றேன். அவ்வளவே தான் வித்தியாசம், ஒன்றே தான். செய்யற வேலை ஒண்ணுதான். பார்க்கும்போது உங்களுக்கு அது மோட்டிவேஷனா இருக்கு, கொடுக்கும்போது எனக்கு அது கடமையா தெரியுது. That's all. Thank you. Thanks a lot. Yes yes, just wait. அந்த கேள்விக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட வரேன் கண்ணம்மா. சரியா தங்கம், வரேன். எஸ் ப்ளீஸ் மகள், நீ சொல், கேட்டுட்றா.
Ma'am, my name is Dhanalakshmi from class 8.
Afternoon.
Can I know what is the qualification of good student?
Dhanalakshmi இப்படி எழுந்திருச்சு நின்று எல்லார் முன்னாலையும் அச்சப்படாம கேட்கறது இருக்கு இல்லையா? That is the first requirement of a good student.
That's the first requirement.
Thank you, ma'am.
Right? See, எல்லார் கைக்கும் மைக்கு வரும், எல்லார்கிட்டையும் நான் பதிலும் சொல்ல போறேன். ஆனாலும் பக்கத்துல இருக்கிறவங்க இப்படி இழுத்து இழுத்து வேணாம் வேணாம் விடு, எதுக்கு கேள்வி கேட்கிற அப்படின்னு நான் பிடிச்சு பிடிச்சு இழுக்குத்து உட்கார சொல்லும் போது அத்தனையும் தாண்டி எழுந்திருச்சு நின்று I have got a question அப்படின்னு ஒரு குழந்தையால what is the quality of a good student அப்படின்னு கேட்டா, standing on your own two legs, articulating what you have in your mind. இரண்டு உன் கால்களில் நின்று உன் எண்ணத்தை உன் குரலால் அத்தனை பேர் முன்னாலும் கேட்பதற்கு இல்லையா? That's the first requirement of a good student. Thank you.
Good afternoon, ma'am. I am Tushita from 8B.
சொல்லு கண்ணா.
Ma'am, you said that I gave welcome address for Kalam sir. That time you not got any nervous, ma'am.
ஐயோ நீ வேற இப்பவே கை காலெல்லாம் விரைக்குது. நான் இதை எதுக்கு இப்படி பிடிச்சுக்கிறேன் அப்பப்போ? கால் நடுங்கிறது உன் கண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. எல்லா பயமும் இருக்குடா. Fear in a limited quantity is very very essential. நீ யோசிச்சு பாரு, ஒரு 100 மீட்டர் டேஷ் அப்படின்னு சொல்லு, ஒலிம்பிக் கேம்ஸ்ல on your mark get set go அப்படின்னு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்பிரிண்டர் தோல்ல போய் இப்படி தட்டி பயமா இருக்கா அப்படின்னு கேட்டு பாரு. எல்லாருக்கும் பயம் வேணும். But one thing, courage is not absence of fear. Courage is controlled fear. Courage is controlled fear. தைரியமா இருக்கிற மாதிரி எப்படி பாக்குறது தான், பேசுறது தான். அப்துல் கலாம் ஐயா முன்னால போய் நிக்கணுமா, உங்க முன்னால் நிக்கணும்னா கூட தான் கால் கை வரைக்கும். That is essential, Kanama.
Thank you.
That's a real fun. Yeah, adrenaline will shoot up.
Thank you, ma'am.
ஏமாற்றங்களை சந்திக்காத ஒரு தலைமுறையால் தோல்வியை எதிர்கொள்ள முடியாது. அந்த பையன் கேட்ட ஒரு கேள்வி அந்த அத்தனை பேருக்கும் நான் ஒரு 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 மாசம் முன்னால சொன்ன பதில் கண்ணா. எனக்குள்ள அந்த பதில் இருந்த விஷயம் கூட எனக்கு தெரியாது. ஒரு கேள்வி என்னுடைய எண்ணங்கள் எப்ப பதிலாகும்? ஒரு கேள்வின்னு ஒண்ணு வந்தா தானே என்னுடைய எண்ணங்கள் பதிலாகும். இன்றைக்கும் நான் பெற்றோர்கிட்ட அதை தான் மறுபடியும் சொல்றேன். நீங்க எத்தனை கொடுத்து கொடுத்து வளர்த்து தாங்கி தாங்கி பண்ணினாலும் உங்க அப்பா அம்மாவுடைய பிரார்த்தனை என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல. கோவிலுக்கு போனா கேட்கறது, கடவுளே என் குழந்தை நான் பட்ட கஷ்டம் படக்கூடாதுன்னா நான் ஒத்துக்குவேன், என் குழந்தை கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு சொன்னா நான் இறைவனா இருந்தா கூட முடியாது அப்படின்னு சொல்லிடுவேன் நானே. முடியாது. என்ன காரணம்? அவங்க காலத்துக்கு அவங்க பட வேண்டிய கஷ்டம் அவங்களுக்கு இயற்கை கொடுத்த மாதிரி உங்க காலத்துக்கு நீங்க பட வேண்டிய கஷ்டத்தை உங்களுக்கு இயற்கை கொடுக்கும். கொடுத்தா மட்டும்தான் தோளுக்கு தைரியம் வரும், காலுக்கு உறுதி வரும். அதனாலதானே சிலபஸை மாத்தி மாத்தி கொண்டு போறோம். நேத்து வாங்கின மொபைல் இன்னைக்கு முடியாது அப்படிங்கிற மாதிரி தானே இது. கஷ்டங்கள் வரும், வரணும். அந்த கஷ்டங்களை தாண்டறதுக்காகத்தான் கல்வி. அதனால எனக்கு அந்த குழந்தை கேட்ட போது that was the most inspiring one, not only for me, all the adults who were seated along with me on the dais, they were so very happy because I could get back. இந்த காலம் தான் சார் நாங்கள் கடந்து வந்தோம், கல்லு முள்ளும் காலில் குத்துச்சு, நாங்கள் அடுத்த தலைமுறைக்காக இதை பண்ணணும் அப்படின்னு படிப்படியா. எங்களுக்கு யாரும் படி கட்டி வைக்கலடா, ஒத்தொத்த படியா கட்டணும். ஒரு படியை கட்டிட்டு அது மேலே ஏறி நிற்கிறது, அடுத்த படியை கட்டி அது மேலே ஏறி நிற்கிறது. 10 படி கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஆஹா 10 படி கட்டிட்டோம்னு நான் நினைக்கல. அடுத்த தலைமுறை 10 படி கட்ட வேண்டாம், 11வது படி கட்டினா போதும், அது வரைக்கும் குழந்தைங்களை ஏத்தி விட்டாச்சுன்னு நினைச்சோம். அந்த ஸ்டூடெண்ட் கேட்ட அந்த ஒரு கேள்வி was a most most inspiring question because, right, any question that gives you not an answer but a lesson as an answer. விடை தராமல், உங்களுக்கு ஒரு விடை தரல, தீர்வுகளை தருமே ஆனால், சொல்யூஷன் தருமே ஆனால், that is the best possible question, Rajkumar. Thank you. I still remember the student getting up and asking me the question. Thank you. Yes, dear.
Ma'am, good afternoon, ma'am. I'm Kavyasri from class 9, ma'am.
சொல் தங்கம்.
Ma'am, actually, we students are getting distracted due to mobiles, ma'am. How to overcome that and move on, ma'am? Actually, we are trying to overcome, but we can't overcome of that, ma'am.
சரி. Your Kameswari?
Kavyasri.
Kavyasri. Okay, Kavyasri. Kavyasri, நீங்க மொபைல் அங்க வச்சிருந்தீங்கன்னா மொபைல் நகர்ந்து வந்து உங்ககிட்ட வந்து உட்காந்து என்னை எடு எடு அப்படின்னு சொல்லுதா கண்ணம்மா?
No, ma'am.
அப்புறம்
Ma'am, I'm itself taking and using it, ma'am.
அது வேணாம். பிரச்சனை மொபைல்ல இல்ல, நம்ம கிட்ட தான் இருக்கு. ஓகே, பாவம் மொபைல். இப்ப எல்லாரும் மொபைல பிரச்சனைன்னு சொல்ல வேண்டியது. சும்மா ஒரு 2 வருஷத்துல ஓடின அந்த கோவிட ஏதாவது ஒண்ணு அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷம் ஏன் கால் தடுக்குச்சு, கோவிட் தாங்க காரணம் அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு போயிட்டோம். மொபைல் ஒன்றும் பண்ணல. There is nothing wrong with mobile, there is something wrong with mobile culture. அதுலதான் பிரச்சனை வந்தது. மொபைல் உங்களை டிஸ்டர்பே பண்ணலடாமா. 10 நிமிஷம் மொபைல் சத்தமே வரலன்னு ஏன் யாரும் கூப்பிடல அப்படின்னா அப்பாடா அப்படின்னு கவியாஸ்ரீ உட்கார போறீங்களா என்ன? எடுத்து ஏன் யாரும் என்ன கூப்பிடல அப்படின்னு அடுத்த நிமிஷம் you will start disturbing. Fine.
Yes, ma'am.
So the only thing to come out of anything is அது திகட்டணும்டா. கையில் இருக்கக்கூடிய மொபைல் தான் எல்லாம் அப்படின்னு நினச்சி, அதுக்கு தான் நான் அந்த பைடு பைப்பர்னு ஒன்று சொன்னேன். எலக்ட்ரானிக் பைடு பைப்பர் அப்படின்னு, அதுக்கு பேரே எலக்ட்ரானிக் பைட் பைப்பர்னு நான் சொன்னேன். எங்க காலத்துல சொல்லுவாங்க, 6 மணிக்கு அப்புறம் வெளியில் நிற்காத, புள்ள பிடிக்கிறவன் பிடிச்சிட்டு போயிடுவான், 6 ராத்திரி வெளியில போகாத, பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு. இப்ப பூச்சாண்டியும் புள்ள பிடிக்கிறவனும் வெளியிலேயே இல்லை, உள்ளங்கையிலேயே உட்காந்துருக்கிறான். அப்படியே கையில உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு மொபைல், அதுல மிஸ்டு காலை கூட மிஸ் பண்ணாம கூப்பிட்டு யாருங்க என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு, அது ராங் நம்பரா ராங் நபரா அதுவும் நமக்கு தெரியாது. One thing, having a mobile does not mean that you are educated.
ஓகே, எப்படி ஒரு போர்டு கல்விக்கு ஒரு உபகரணமோ, ஒரு சாக்பீஸ் கல்விக்கு உபகரணமோ, ஒரு கம்ப்யூட்டர் கல்விக்கு உபகரணமோ, அதே மாதிரி this is a tool for education. 1 லட்சம் கொடுத்து வாங்கினாலும் 1 லட்சம் வாங்கின மொபைல் தானே தவிர you are not educated. கையில ஒரு டூல், அதற்கு மேல ஒன்றும் இல்லை. இந்த டிஸ்ட்ராக்ஷன் வரும்போது கவியஸ்ரீ ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப சீரியஸாக எனக்கு உடம்பு சரியில்லை, I have to undergo surgery அப்படின்னு என்னை படுக்க வச்சிருக்காங்க. நானும் ஏதோ நம்பிக்கையில் காவியாஸ்ரீ தான் நமக்கு டாக்டர், பார்த்துட்டோம் அவங்கள அப்படிங்கிற தைரியத்தில் கண்ணை மூடி ஈத்தரைஸ் ஆகி படுத்துட்டு இருக்கேன்னு வைங்களேன். வீட்டுக்கு வெளியில் எல்லாரும் கன்னத்தில் கையை வச்சுட்டு கடவுளே அப்படின்னு உட்காந்துருக்கும் போது காவியாஸ்ரீ மெதுவாக ஃபோன் எடுத்து, கட்டுப்படி ஆகுமாடா, உன்னை நம்பி ஒரு உயிர் இருக்கு, இது டாக்டருக்கு இல்லை பைலட்டுன்னு கற்பனை பண்ணிப்பாரு. ஒரு 500 பேர் உட்காந்துருக்கிற ஃப்ளைட்டு ஆட்டோ பைலட்ல போட்டுட்டு பேசாம வந்த வாட்ஸ்அப்ல என்ன வந்திருக்கு அப்படின்னு பைலட் பார்க்க ஆரம்பிச்சு அவருக்கு டிஸ்ட்ராக்ஷன் கட்டுப்படி ஆகுமா? கண்டிப்பா ஆகாது. கால் டாக்ஸில ஏறி உட்காந்து டிரைவர், மேடம் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், ஆளே கிடையாது, எப்ப பிரேக் வேணாலும் நான் போட்டுக்கிறேன், ஸ்டியரிங் எதுக்கு அனாவசியமா பிடிச்சிக்கிட்டு என்ன வந்திருக்குன்னு பாத்துடுறேன், ஒத்துப்பீங்களா? அவங்களுக்கு எல்லாம் ஒத்துக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு மட்டும் எப்படி முடியும்? Whenever you get distracted with a mobile or you distract somebody with your mobile, right? Think of this. If I am a pilot, if I am a doctor, if I am a driver, can I afford to get distracted? No. Then why should I get distracted? உன் கையில மட்டும்தான் கனவா இருக்கு. உன்னுடைய பலவீனம் மொபைலோட பலம். ஓகே, ஸோ புவா மொபைல் தூக்கி தலையை சுத்தி விட்டு எரிஞ்சிரு. அப்புறம் அது நடந்து வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணா மறக்காம அட்ரஸ் கொடுத்துட்டு போறேன், வந்து சொல்லு. சரியா? Thank you. Thanks a lot.
Thank you, ma'am.
Thank you டா. Thank you.
My name is Lohit. I am studying 9th standard, ma'am.
ஒரு second Kanma, I did not get your name properly.
Lohit.
Rohit.
Lohit.
L O L O.
Yes.
Thank you. Oh yeah, Lohit.
As you motivate us, who was your motivator, ma'am? Well wisher or mentor?
I think அந்த question already madam Mrs Sampath exhaust பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். My whole family தான் இப்போ எழுந்திரிச்சு நிற்கக்கூடிய இந்த 9th standard படிக்கக்கூடிய லோஹித் கூட பெரிய மோட்டிவேட்டர் தான். என்ன காரணம்னு சொல்கிறேன், இந்த வயசுல எங்களை யாரும் கேட்டதும் கிடையாது, மைக்கும் கையில் கிடையாது, எழுந்திரிச்சு கேள்வி கேட்க தைரியமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இத்தனை வயசுல நின்றுட்டு நான் பேசுறது பெரிய விஷயமே இல்லை. இத்தனோண்டு ஒரு குழந்தை எழுந்திரிச்சு நின்று உங்களை எது மோட்டிவேட் பண்ணிச்சு மேம் அப்படிங்கிற கேட்குற அந்த தைரியமே எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன், மிகப்பெரிய motivation. Thank you, thank you.
Afternoon.
I am Rakshita from grade 8.
சொல்லு கண்ணா.
I recently heard a quote, ma'am.
Rakshita.
May I know the meaning of it?
தெரிஞ்சா சொல்றேன்.
Success do not have full stop. Success only has commas.
Surface, do you mean?
Success, ma'am.
Okay, success does not have, okay, it doesn't have full stop.
Full stops. Success only has commas.
Oh, it has only commas. Okay. இதுல வேற என்ன சொல்லணும்?
I have to know the meaning of it, ma'am.
I think the meaning is pretty explicit. வெற்றி என்பது ஒரு இடத்தில் போய் நிற்பதல்ல, தொடர்ந்து கொண்டே இருப்பது. அது நான் தொடர்ந்து வரும்போது தான் கோமா போடுவோம். ஒரு இடத்துல போய் நின்றுட்டோம் அப்படின்னா அதற்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் ஒன்று வைப்போம். இது நான் இன்னொரு விதமாக உங்ககிட்ட சொன்னேன். It is a rolling benchmark அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன். இதை அடைந்தாகிவிட்டது அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் தூரம், இன்னும் புரியணும். இயற்கையை கொடுத்திருக்கக்கூடிய தொடுவானம்ங்கிற ஹொரைசன் அப்படின்னு சொன்னேன். பக்கத்துல போகும்போது இன்னும் நகர்ந்து போகும். வெற்றி என்பது ஒரு புள்ளியில் போய் நிற்பது அல்ல. It is not stagnation, it is a continuous process. அது இன்னொரு விதமாகவும் சொன்னேன். எங்க காலத்துல இதுதான் வெற்றி அப்படின்னு நாங்க போட்டோமே ஒரு கோட்ல, நீங்க தொடங்குற இடம் அதுவாக இருக்கும் பொழுது it's a continuous process. So you go on with a comma and never a full stop. Right? Thank you.
Thank you.
Thanks a lot.
Prakash from grade 8.
சொல்லுங்கண்ணா.
Ma'am, the incident you inspired you to become a motivational speaker.
Come on. பா உட்கார். எனக்கு you all call me a motivational speaker. I am a teacher. I am a teacher. And the teacher has to keep motivating people. நான் ஆசிரியர். ஆசிரியருடைய அடிப்படை வேலையே யாரையும் சோர்வடையாம வைக்கிறது தான். ஓகே, உங்களுக்கு என்னமோ நான் பெரிய உற்சாகம் கொடுக்குற மாதிரி தோணுது. நான் என் பொழப்ப பார்க்குறேன், அவ்வளவுதான். I am just, come on. My profession, என்னுடைய நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பணி, ஆசிரியர் அப்படிங்கிற பணி துணி இல்லை அம்மா, தோல் அது. அப்போ ரிட்டையர் ஆனாலும் எங்கே போனாலும் people look at me only as a teacher. A teacher has to be a high voltage person. High voltage பர்சனாக இருக்கணும். அதனால தான் நான் முடிக்கும் போது சொன்னேன், the defense of a country is decided by you. The destiny of a country is decided by you. உனக்கு ஒரு சின்ன ஒரு சொல்றேன் கண்ணா, ஒரு it's a Second World War movie, Omar Mukhtar அப்படின்னு ஒரு படம். தேடி போய் நீ பார்க்கணும். ஆண்டனி குவின் நடித்த படம் அது. அந்த Omar Mukhtar, it's about the Second World War, and Mussolini has already conquered lots of places excepting a small village. And அந்த வில்லேஜை கான்கர் பண்ண முடியல. ஒவ்வொரு தடவையும் அதற்கு அவர் என்ன கொண்டு வந்தாலும் அவர் எதிர்த்து முறியடிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவர் உடனே முசோலினி தன்னுடைய ஸ்பை ஸ்குவாடை கூப்பிடுறாரு.
ஒற்றர்களை கூப்பிடுறாரு. யார் அங்க இருக்காங்க? அது எத்தனை பேர் அங்க இருக்காங்க? ரொம்ப பெரிய ஆட்களா? இல்ல, சின்ன கிராமம் தான். எத்தனை பேர் இருப்பாங்க? நம்ம படையெல்லாம் அடிக்கிற அளவு இல்ல, இல்ல அப்படியும் இல்ல. தலைவன் என்ன பெரிய வீரனா, பெரிய இளைஞனா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த தலைவன் பேர் என்ன? அவர் பேர் என்னமோ உமர் முக்தரா. இதெல்லாம் ரொம்ப கேஷுவலா அலட்சியமா அந்த ஒற்றர் கூட்ட தலைவனும் முசோலினியும் மாற்றி மாற்றி பேசி கொண்டிருக்கும் போது at one point Mussolini will ask a question, what is he அப்படின்னு கேட்பாரு. என்ன வயசு இருக்கும்? ஒரு 60-65 வயசு இருக்கும் அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் கேட்கிற அந்த கேள்வி, what is he, யார் அந்த ஆளு அப்படின்ன போது அந்த ஒற்றர் கூட்ட தலைவன் சொல்வான், he is a teacher. உடனே Mussolini will say, then he is a dangerous man அப்படின்னு சொல்வார். ஐயோ ஆசிரியரா ரொம்ப அபாயகரமானவராச்சே அப்படின்னு. எதற்காக தெரியுமா? யார் சோர்ந்து உட்கார்ந்தாலும், யார் துவண்டு போனாலும், யார் கை கொடுக்காவிட்டாலும், யார் வழி தெரியாமல் திணறி நின்றாலும் ஒரு சமுதாயத்தை முன்னடத்தி செல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஒரு ஆசிரியருக்கு இருக்கிறது. A teacher is the reservoir of optimism. பெரிய விஷயம். உலகத்தின் பெரும் தலைவர்களாக நீ நினைத்த எல்லோரும் 10 பேருன்னு சாக்ரட்டிஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லோரும் ஒரு 10 பேர்கிட்ட விழக்கூடாது, நம்ம எழுந்திருக்கணும், நம்ம அதற்காகத்தானே இருக்கணும், திருப்பி திருப்பி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆசிரியருடைய மிக முக்கியமான கடமை. அப்படி சொல்றது நீங்க மோட்டிவேஷன்னு சொல்றீங்க, நான் என் கடமைன்னு சொல்றேன். அவ்வளவேதான் வித்தியாசம், ஒன்றே தான். செய்யற வேலை ஒண்ணுதான். பார்க்கும்போது உங்களுக்கு அது மோட்டிவேஷனா இருக்கு, கொடுக்கும்போது எனக்கு அது கடமையா தெரியுது. That's all. Thank you. Thanks a lot. Yes, yes, just wait. அந்த கேள்விக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட வரேன் கண்ணம்மா. சரியா தங்கம், வரேன். எஸ் ப்ளீஸ் மகள், நீ சொல், கேட்டுடுறா.
Ma'am, my name is Dhanalakshmi from class 8.
Afternoon.
Can I know what is the qualification of good student?
Dhanalakshmi இப்படி எழுந்திருச்சு நின்று எல்லார் முன்னாலையும் அச்சப்படாம கேட்கறது இருக்கு இல்லையா? That's the first requirement of a good student. That's the first requirement, right?
Thank you, ma'am.
See, எல்லார் கைக்கும் மைக்கு வரும், எல்லார்கிட்டையும் நான் பதிலும் சொல்ல போறேன். ஆனாலும் பக்கத்துல இருக்கிறவங்க இப்படி இழுத்து இழுத்து வேணாம் வேணாம் விடு, எதுக்கு கேள்வி கேட்கிற அப்படின்னு நான் பிடிச்சு பிடிச்சு இழுக்குத்து உட்கார சொல்லும் போது அத்தனையும் தாண்டி எழுந்திருச்சு நின்று I have got a question அப்படின்னு ஒரு குழந்தையால what is the quality of a good student அப்படின்னு கேட்டா, standing on your own two legs, articulating what you have in your mind. இரண்டு உன்கால்களில் நின்று உன் எண்ணத்தை உன் குரலால் அத்தனை பேர் முன்னாலும் கேட்பதற்கு இல்லையா? That's the first requirement of a good student.
Thank you.
Good afternoon, ma'am. I am Tushita from 8B.
சொல்லு கண்ணா.
Ma'am, you said that I gave welcome address for Kalam sir. That time you not got any nervous, ma'am.
ஐயோ, நீ வேற இப்பவே கை காலெல்லாம் விரைக்குது. நான் இதை எதுக்கு இப்படி பிடிச்சுக்கிறேன் அப்பப்போ? கால் நடுங்கிறது உன் கண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. எல்லா பயமும் இருக்குடா. Fear in a limited quantity is very very essential. நீ யோசிச்சு பாரு, ஒரு 100 மீட்டர் டேஷ் அப்படின்னு சொல்லு, ஒலிம்பிக் கேம்ஸ்ல on your mark get set go அப்படின்னு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்பிரிண்டர் தோல்ல போய் இப்படி தட்டி பயமா இருக்கா அப்படின்னு கேட்டு பாரு. எல்லாருக்கும் பயம் வேணும். But one thing, courage is not absence of fear. Courage is controlled fear. Courage is controlled fear. தைரியமா இருக்கிற மாதிரி எப்படி பாக்குறது தான், பேசுறது தான். அப்துல் கலாம் ஐயா முன்னால போய் நிக்கணுமா, உங்க முன்னால் நிக்கணும்னா கூட தான் கால் கை வரைக்கும். That is essential Kannamma.
Thank you.
That's a real fun. Yeah, adrenaline will shoot up.
Thank you, ma'am.
Yes. Next one, இங்க. Yes dear. சொல்லு கண்ணம்மா.
Ma'am, my name is Satika, ma'am, and I'm from 10th ICSE, ma'am. My question about your life, ma'am, that what is your source of happiness, ma'am?
What is your my own?
Source of happiness. How do we get your, how do you get your happiness, ma'am?
From myself. From myself, as simple as that. As simple as that. I don't bluff that நான் அழவே மாட்டேன், போனா எப்பவுமே சிரிச்சிட்டு இருப்பேன்மான்னு கதையெல்லாம் விடவே மாட்டேன் நான். கண்டிப்பா அழுவேன். அழுது முடிச்சிட்டு கண்ணாடி முன்னால் என்ன போய் அப்படின்னு ஒரு தடவை சிரிச்சிட்டு இது போதும் அப்படின்ட்டு கிளம்பி வருவேன். என்ன காரணம் தெரியுமா? There are occasions ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது கண்ணாடி முன்னால போய் நின்று இப்படி வச்சு தங்கம் அப்படின்ட்டு வருவேன். என்ன நானு எதற்கு அப்படின்னா, என்னை தவிர என்ன மாதிரி இன்னொரு நபரை ஆண்டவன் படைக்காத வரை, படைக்கணும்னு நினைக்காத வரை I am special. அப்போ I am the source of my happiness. And of course everybody contributes, my family contributes, எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. எல்லாரும் என்ன கொடுத்தாலும் ஹாப்பியா இருப்பேன்னு நான் டிசைட் பண்ணலன்னா ஹாப்பியா இருக்க முடியாது. So the fountain head is here.
நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களைப் பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும்.